வணக்கம், இது ஓயாதலைகள் ninety six. சாதி ஒழிப்புக்கு இந்த நாட்டில் வந்து பார்த்தோன்னா பல தலைவர்கள் கருத்துக்களை விதைச்சிருக்கிறாங்க. சாதி கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, தீண்டாமை கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கௌதம புத்தர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் சாதிக்கு எதிராகவும் நிலைப்பாட்டை எடுத்தார். தோழர் வள்ளலார் இதே கருத்து தான், சாதிக்கு எதிராகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்தார். சித்தர்களில் பல பேர் சாதிக்கு எதிராக களமாடி இருக்கிறாங்க. தோழர் ஜீவானந்தும் சாதிக்கு எதிராக களமாடி இருக்கிறார். தோழர் சிங்காரவேலர் சாதிக்கு எதிராக களமாடி இருக்கிறார். தோழர் அயோத்திதாச பண்டிதர் சாதிக்கு எதிராகவே தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்த்து களமாடி இருக்கிறார். தோழர் பாபா சாஹிப் சாதிக்கு எதிராக அவரை போல இந்தியாவில் கடுமையாக உழைத்தவர்கள் யாரும் கிடையாது. இந்த இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக நிற்பது இந்த சாதின்னு தான் சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். இந்த சாதியின் மேல் எந்த ஒரு வளர்ச்சி பொருளாதாரத்தையும் உங்களால் கட்ட முடியாது. இந்த சாதியின் மேல் எந்த ஒரு கோட்டையும் கட்டி எழுப்ப முடியாது. இந்தியாவை வல்லரசாக ஆக்க வேண்டும் என்றால் இந்த சாதி ஒழிந்தாக வேண்டும் என்று போராடிய ஒரு களமாடிய ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் பாபா சாஹிப் தான். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா பெரியார். தந்தை பெரியாரும் சாதிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா களமாடிய ஒரு நபராக இருக்கிறார். இன்றைக்கி சில பேர் வந்து பார்த்தோன்னா பெரியாரை படிக்காம, பெரியாரை பற்றி முழுசாக புரிஞ்சிக்காம பல பேர் எதிர்த்துட்டு வராங்க. அதில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது தமிழ்நாட்டில் சங்கியாக ஒழிக்கக்கூடிய சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வேலை செஞ்சிருக்கிறாரு. ஏன் பெரியாரை தமிழர்கள் தூக்கி பிடிக்க வேண்டும், ஏன் பெரியார் இன்றைக்கும் தேவை, அவருடைய கருத்துக்கள் இன்றைக்கும் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தந்தை பெரியாரும் தாழ்த்தப்பட்டோரும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தஞ்சை ஆடலரசன் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்திலிருந்து ஒரு ரெண்டு மூணு கருத்துகள் போதும் பெரியார் ஏன் இன்றைக்கும் தேவை, நம்மளை அவர் ஏன் வந்து பார்த்தோன்னா பாதுகாத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படின்ற புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு மூணு பாயிண்ட் சொன்னால் போதும். திருமங்கலத்தில் அப்படிங்கிற ஒரு திருமங்கலம்ங்கிற ஊரில் வந்து பார்த்தோன்னா பெரியார் பேசியிருக்கிறாரு. மனித உரிமைகளை பெற நாங்கள் சர்க்காருடைய தடைகளை மீறுவோம் அப்படின்னு பெரியார் பேசுகிறார். ஓகேங்களா? ஒட்டுமொத்த மனித உரிமைகளுக்கு பற்றி சிந்தித்த ஒரு தலைவராக தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வந்து பார்க்குறோம். மனித உரிமைகளை பெற சர்க்காரையும் நாங்களோட சர்க்காருடைய தடைகளை மீறுவோம். தாழ்த்தப்பட்டோரை ஒதுக்கி வைப்பவர் யாருன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்கள்ல இவங்க உயர்ந்த சாதி, இவங்க தாழ்ந்த சாதி, தாழ்ந்த சாதியை வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நினைக்கிறான் அப்படின்னா அவங்கள திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எதிரிகளாக பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக தான் பெரியாரை நம்ம கொண்டாடுறோம். மனிதர்களை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. அப்படி ஒருத்தரை தாழ்ந்தவனா நீ பார்க்குறனா நீ என்னோட எதிரின்னு கிளைம் பண்றாரு தந்தை பெரியார். விடுதலையில அஞ்சாம் தேதி நாலாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஜாதி வித்தியாசம் பண்ணக்கூடிய தடைகளையும் ஓட்டலில் இருக்கக்கூடிய சாதி வேறுபாடுகள் முறைகளையும் அறவே ஒழித்து விட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா களமாடி இருக்கிறாங்க இந்த திராவிட இயக்க தோழர்கள்னு பதிவு பண்ணியிருக்கிறார். ஓகேங்களா? சாதிகளை ஒழிப்பதே திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கை. இந்த சாதியையும் தீண்டாமை ஒழிப்பது தான் பெரியார் இயக்க தோழர்களுடைய, திராவிட இயக்க தோழர்களுடைய, கம்யூனிஸ்டுகளோட தோழர்களுடைய, இடதுசாரி தோழர்களுடைய கொள்கை அதை மிக தீவிரமாக பின்பற்றவர் தான் தோழர் பெரியார். அந்த சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்ற பெரியார் தான் சில சாதியவாதிகள் திட்டம் போட்டு நாம் தமிழருங்கிற போறவையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா களமாடி தந்தை பெரியார் மீது வந்து பார்த்தீங்கன்னா அவதூறுகளையும் கொச்சை வார்த்தைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரயோகப்படுத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இன்னும் விளக்கமாக கூறுவதென்றால், திராவிட இயக்கத்திற்கு முக்கிய கொள்கை என்பதை இந்த நாட்டில் பறையன் என்றும் பார்ப்பான் என்றும் உயர்ந்த சாதிக்காரன் என்றும் தாழ்ந்த சாதிக்காரன் என்று இருப்பதையும் சூத்திரன் பஞ்சமர் என்று இருப்பதையும் அறவே ஒழித்து எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஒரு சமுதாய மக்கள் என்னும் கொள்கையை நடைமுறையில் செய்வதே ஆகும் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறாரு. எப்போ அப்படின்னு கேட்டோம்னா, விடுதலை இதழில் எட்டாம் தேதி ஏழாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கொள்கையை பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? பஞ்சமருடைய நிலையும் பறையரோட நிலைமையும் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை எதிர்த்து களமாடி அந்த மோசமான நிலையில நம்மளால முடிஞ்சு என்ன அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த தீர்வு காண முடியுமோ அந்த அளவுக்கு தீர்வு காண போராடி களமாடி இந்த மண்ணில் வந்து பார்த்தோன்னா ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயங்களை முன்னெடுத்தவர் தான் தந்தை பெரியார். அதனால தான் தமிழர்கள் தந்தை பெரியார் தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லுது. ஓகேங்களா? என்னையோ அல்லது திராவிட இயக்கத்தையோ வீணாக குறை கூறினாலும் இல்லாவிட்டாலும் ஒன்று கூறுகிறேன் தோழர்களே, திராவிட இயக்கம் தனது கடைசி மூச்சு இருக்கும் வரை இந்த நாட்டில் பள்ளன் பறையன் என்ற இழி சாதிகளை ஒழித்து அவர்களை முன்னேற்ற உழைக்கும், அவர்களை முன்னேறவே உழைக்கும் என்று உறுதியை வழங்குகிறேன். தாழ்த்தப்பட்டோர் ஃபெடரேஷனில் சேருவதை யான் இன்னும் வேண்டும் என்றோ கூறவில்லை. அதில் வரும் நன்மைகளையும் நீங்கள் அடையுங்கள். திராவிடர் கழகத்தில் தாழ்த்தப்பட்டோர் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் அதன் உழைப்பின் பலனை தாழ்த்தப்பட்ட தோழர்கள் அனுபவிக்கும் உரிமை உண்டு அப்படின்னு வந்து பேசுறாங்க. அவன் கடைசி மூச்சு வரைக்கும் தமிழர்களா இருக்கக்கூடிய இந்த கீழ் சாதியில சொல்லக்கூடிய பூர்வக்குடி மக்களுடைய விடுதலைக்காக களமாடிய தந்தை பெரியாரை நாம் வந்து என்றைக்குமே வந்து பார்த்தோம்னா மறந்துடக்கூடாது. சில கயவர்கள் சில போர்வைகள் போர்த்தி கொண்டு, தமிழர்கள்னு போர்வை போர்த்தி கொண்டு நம்ம இடத்துல இருந்து பெரியாரை விலக்கி வைக்க கருத்துக்களை கூறி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிதறடிக்க வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க, அது எல்லாமே பொய் புரட்டு. தோழர் பெரியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைக்காகவும் புரட்சிக்காகவும் போராடிய ஒரு நபர். ஓகேங்களா? தன்னுடைய ஆயுள் முழுக்கவும் இந்த மக்களின் விடுதலைக்காக போராடிய ஒரு தோழர் பெரியாரை என்றும் நாம் நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.